அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். தமிழக அரசு இன்னைக்கு 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா பத்திரத்தையே முழுக்க முழுக்க அந்த மார்க்கெட்லேயே வந்து இன்றைக்கி விற்கிறதில்ல. இதற்கு எனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 100 ரூபா Stamp பேப்பர் மட்டும்தான் இன்றைக்கி புழக்கத்தில் இருக்குது. இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டா அப்படிங்கிறது நம்ப முடியாத அளவில் இருக்குது. சில இடத்துல ஒரிஜினல் கிடைக்கிது, சில இடத்துல டூப்ளிகேட் கிடைக்கிது. இன்றைக்கும் போலி பத்திரம் வந்து நடைமுறையில் இருக்குங்க, என்னால் அடித்து சொல்ல முடியும். அதை விட்டுருங்க, அது காலங்காலமாக ஊழல் வந்து நடந்துட்டுருக்கு, அதை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா Stamp பேப்பரை வந்து ஏன் நிறுத்துனீங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி என்னோட கேள்வி. அந்த Stamp பேப்பர் எல்லா இடத்துலையும் கிடைக்கிற அளவுக்கு இல்லை, சுத்தமாக நிறுத்திட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னா, அவசர தேவைக்கு ஒரு சின்ன அஃபிடவிட்டு, ஒரு அக்ரிமெண்ட் போடுறதுக்கு ஒரு பாமர ஏழை மக்கள் பயன்படுத்தக்கூடிய பத்திரம் வந்து 10 ரூபா, 20 ரூபா பத்திரம் தான் மிக முக்கியமாக மெயினாக. இதை வந்து தமிழக அரசாங்கம் பிரிண்ட்டு வந்து ஜாஸ்தியாகுது, பிரிண்ட்டு வேலை வந்து ஜாஸ்தியாகுது, விலை ஜாஸ்தியாக இருக்குது, பிரிண்ட்டோட சார்ஜஸ் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, எந்த விதத்துலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு அரசாங்கம் மக்களுக்கு எந்த விதத்துலையும் கட்டாயமாக நன்மையை மட்டுமே செய்யணும். விலைவாசின்ற பேரில் மக்களை போட்டு சித்திரவதைப்படுத்தக்கூடாது. எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் வியாபார நோக்கத்தாக்கோ எல்லாத்தையும் நீங்கள் வியாபார நோக்கத்தோடு செயல்படுத்தக்கூடாது. அரசாங்கத்திற்கு வருமானம் முக்கியம் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதுக்கு முன்னாடி நிற்பது பொதுமக்களின் சேவை. அதற்காக தான் உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதை முதல்ல ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததான் என்ன சொல்கிறேன்னா, தமிழக முத்திரைத்தாள், அதாவது Stamp பேப்பர் வந்து ஆன்லைனில் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா இல்லை, இருக்குது. என்ன சொல்கிறது, அது நெட்டில் போட்டு பார்த்தா சைன் டெஸ்க் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட்டில் இது விற்கிறாங்க. அப்புறம் நிறையா ப்ரைவேட் வெப்சைட்லேயும் இதை வந்து விற்கிறாங்க. ஸ்டாக் ஹோல்டிங் லிமிடெட் வந்து மும்பை பேஸ்டு கம்பெனி, அவங்களும் வந்து இது விற்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு Stamp வெண்டரை விற்கலை. மீதி இந்தியாவை சேர்ந்த எல்லா மாநிலத்தோட Stamp பேப்பரும் அதில் வந்து ஆன்லைனில் கிடைக்கிது, அதாவது இணையதளத்தில் கிடைக்கிது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இதுலேயும் சேர்த்திக்கல. சரி, இப்போ இதுக்கான தீர்வு என்னன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. இதுதான் பயங்கர பிரச்சனைக்குரிய சமாச்சாரமாக இருக்குது. ஏன்னா மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்னா இந்த முத்திரைத்தாள். 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா முத்திரைத்தாள். இந்த 100 ரூபாய்க்கு விற்றா அவன் எங்கே போவான்? இன்றைக்கி இருக்கிற வேலைவாசியில் அது சாத்தியமா? ஏழை மக்கள் எங்கே போவாங்க? அநியாயமாக இருக்குங்க. தமிழக அரசாங்கத்தின் முழுக்க முழுக்க வியாபார தந்திரம் தான் இந்த முத்திரைத்தாள் விற்பனை. அடுத்ததாக விஷயம் என்னென்னா, கடைசியாக உருப்படியாக சொல்லணுன்னா, ப்ராப்பராக வெப்சைட் மூலமாக சேல்ஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. என்ன தான் பண்ணுறது?
இதுக்கு மேலே என்ன பண்ணணும்? கோர்ட்டில் தான் கேஸ் போட முடியும். கட்டாயமாக அதுக்கான ஒரு நடவடிக்கைகளை நான் வந்து இறங்கிட்டுருக்கேன். கண்டிப்பாக இந்த பொங்கல் கழிஞ்சு கண்டிப்பாக நான் கேஸ் போடலான் இருக்கேன். கண்டிப்பாக போடுவேன். தமிழக அரசாங்கம் முத்திரைத்தாள் விற்பனையை கர்நாடகாவில் செய்கிற மாதிரி, தெலுங்கானா செய்கிற மாதிரி, இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களும் செய்கிற மாதிரி, ஸ்டேட்டும் செய்கிற மாதிரி ஒரு தனி தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வெப்சைட்டு முத்திரைத்தாளுக்கென்றே தொடங்க வேண்டும் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி வலியுறுத்தல் செய்கிறேன். ரெண்டு வகையிலையும் செய்யணும். நேரடியாகவும் கிடைக்கிற மாதிரி பண்ணணும், இன்டர்நெட்லேயும் கிடைக்கிற மாதிரி கட்டாயமாக பண்ணணும். நேரடியாக கிடைக்கணும். ஏன் அந்த மாதிரி பண்ணணும் ஏன் சொல்கிறேன்னா, பாமர மக்கள் கட்டாயமாக பயன்பட வேண்டும். உங்களுக்கு நட்டமாகும், உங்களுக்கு நட்டமாகுது அப்படிங்கிறதுக்காக முத்திரைத்தாள் விற்பனையை நிறுத்துறதுக்கு உங்களுக்கே ரைட்ஸ் கிடையாது, உங்களுக்கே அந்த தகுதி கிடையாது. பொதுமக்களின் சேவையை எந்த விதத்துலையும் நீங்கள் வந்து தடுக்க முடியாது. இதை எதிர்த்து தான் நான் வழக்கு போட போகிறேன். ஏன்னா உங்களுக்கு நட்டமாகுது அப்படிங்கிறதுக்காக பாவப்பட்ட ஏழை மக்கள் வந்து நட்டமடைய முடியாது இல்லையா? அது ரொம்ப முக்கியம் இல்லையா? எனவே தமிழ்நாடு இதை பற்றி உடனடியாக முடிவெடுத்து முத்திரைத்தாள் விற்பனைக்கான ஒரு சரியான தீர்வை காண வேண்டும் அப்படிங்கிறத இதன் மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன். இதுக்குன்னு ஒரு தனி வெப்சைட் வந்து தமிழக அரசாங்கம் உடனடியாக கொண்டாடணும் அப்படிங்கிறத இதன் மூலம் நான் பதிவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.